வணக்கம். இன்னைக்கு நாம பழனியில இருபது வருஷமா வெற்றிகரமாக இயங்கிட்டு இருக்கிற ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவீன விவசாய கருவிகள் மற்றும் பால் பண்ணை கருவிகள் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அது சேல், சர்வீஸ் மற்றும் உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் மிஷினரிஸ் தான். இந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனியில் இருக்கிற சஞ்சய் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ராஜேந்திரா ரோட்டில் தாங்க இருக்குது. நம்ம பழனி சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான கிராமங்கள் நம்ம பழனி சுற்று வட்டாரத்துக்குள்ளேயே இருக்குது. ஸோ நீங்களாம் வந்து நிறையா விவசாயம் பண்ணுறவங்களும் இருப்பீங்க, பால் பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுருப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு நிறைய மிஷினரிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ தேவைப்படுது. ஸோ அது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து என்ன தேவைகள் இருந்தாலும் நீங்கள் நேரடியாக ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸ்க்கு வாங்க. உங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் மிஷினரிஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட வந்து பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க. முக்கியமாக நம்ம ஏரியாவில் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக, அதாவது வந்து இந்த நவீன விவசாய கருவிகள் பால் பண்ணை கருவிகளுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிற ஒரே இடம் நம்ம பழனியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் அவுட்லெட் இருக்கும் இந்த மிஷினரிஸ்க்கெல்லாம், ஆனால் சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்காது. ஆனால் நம்ம பழனி ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கருவிகள் ஏதாவது பழுதுபட்டாலோ நீங்கள் நேரடியாக வந்து இவங்ககிட்ட சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி எல்லா மிஷினரிஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாகவே இருக்கும். என்னென்ன வச்சுருக்கிறாங்க, இவங்க என்னென்ன மாதிரியான கருவிகள் சேல் பண்ணுறாங்க எல்லாமே வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விவசாய நண்பர்கள் மற்றும் இந்த பண்ணை வச்சிருக்கிற நண்பர்கள் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கட்டாயமாக உபயோகமாக இருக்கும். இந்த ஸ்ப்ரேயரே பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து hand sprayer, manual sprayer, battery sprayer, electric sprayer அப்படின்னு சொல்லிட்டு அதில் மினிமம் லெவல்லேருந்து மேக்ஸிமம் எத்தனை லிட்டர் உங்களுக்கு வேணுமோ அது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குதுங்க. ஏகப்பட்ட டாப் மோஸ்ட் இந்தியாவில் செயல்படக்கூடிய பிராண்ட்ஸில் இவங்க வந்து டைஅப் பண்ணி எல்லா ப்ராடக்ட்ஸையும் நம்ம பழனியில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன பிராண்ட்ஸில் இவங்க வந்து டைஅப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ச்சி, Kirloskar, Agritech, Garuda, S V B, Star Mates, Agro Care, Foggers இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களோட டைஅப் பண்ணி அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்க இங்கே சேலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்களுடைய எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்கும். வாட்டர் பம்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையும் இருக்குங்க. அது போக உங்களுக்கு வந்து வீடர்ஸ், மைக்ரோ வீடர்ஸ், அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் வீடர் அந்த மாதிரி ஐட்டங்களும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு பெட்ரோல் என்ஜின், டீசல் என்ஜின், அது போக வந்து seven H P, seven point five H P, nine H P, இது இந்த மாதிரி என்னென்ன வேரியன்ட் இருக்கோ அது எல்லாமே இவங்ககிட்ட வந்து ஸ்டாக்ல அவைலபிளாக இருக்குங்க. அது போக உங்களுக்கு வந்து கிர்லோஸ்கர் அதுலேயே மினி, மெகா அந்த மாதிரியும் இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து tiller, power tiller, normal tiller அதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீடர்ஸுங்க, paddy drum seeder, manual planter seeder, manual seeder இந்த மாதிரி ஐட்டங்களும் இருக்குது. அப்புறம் ஏதாவது நம்ம லோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ராலி, எர்த் ஆகரு, அதுலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. சாஃப் கட்டர் இருக்குது. அப்புறம் வந்து மா பால் பண்ணை மாட்டு பண்ணை சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த milk master, milking machine, so அதில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து அங்கே தேவைப்படக்கூடிய ஸ்ப்ரேயர்ஸு, ஃப்ரூட் கட்ரு, ஹோல்ட்ரு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த manual power milk machine, single power machine, அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த பால் பண்ணை சம்மந்தப்பட்டதுலேயே எல்லா ஐட்டமும் வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுங்க. இப்போ நான் சொன்ன கருவிகள் மட்டும் இல்லாமல் என்ன விவசாய கருவி, பால் பண்ணை கருவி உங்ககிட்ட இருந்து ஏதாவது பழுதாயிருச்சு, ஸ்பேர்ஸ் வேணும்னா நேராக நம்ம பழனியில் இருக்கிற ஸ்ரீ ஆஞ்சநேய ஏஜென்சிஸ்க்கு வந்தீங்கன்னா எல்லா ஸ்பேர்ஸையும் வாங்கிக்கலாம். முக்கியமாக இங்கே சர்வீஸும் இருக்குது, கையோட பண்ணி கொண்டு போயிடலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மிஷினரிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம விவசாயத்துக்கு வாங்கினோம்னா கொஞ்சம் காசு அதிகமாக செலவாக, கையை கடிக்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இவங்க வந்து அரசு மானியமும் நீங்கள் வாங்கக்கூடிய மிஷினரிஸ்க்கு அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா என்ன கேட்டகரியில் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களே பேப்பர் சப்மிட் பண்ணி அப் டு எழுபது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம பழனிக்குள்ளே இப்படி மிஷினரிஸ்க்கு இந்த விவசாயம் சார்ந்த நவீன விவசாய கருவிகளுக்கு வந்து எழுபது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு மானியமும் வாங்கி கொடுத்து ஸ்பேர் பார்ட் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறது வந்து நம்ம பழனியில் இருக்கிற ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸ் மட்டும்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து சர்வீஸ் சென்டரு. ஸோ நீங்கள் எது கொண்டு வந்தீங்கனாலும் உடனடியாக பிரித்து போட்டு எல்லாம் மாற்றி கையில் கொடுத்து அப்போயே ஓட வச்சு அனுப்பிடுவாங்க. வெயிட் பண்ண வைக்கலாம் மாட்டாங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பழனி இல்லாமல் நாலு கிளைகள் இருக்குதுங்க. தேனியில் பார்த்தீங்கன்னா மதுரை ரோட்டில் உங்களுக்கு ஆனந்தம் அக்ரி எக்யூப்மெண்ட்ஸுங்கிற பேரில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா நாலு ரோட்டுக்கிட்டேயே உங்களுக்கு ஸ்ரீ ஆனந்தம் அக்ரி எக்யூப்மெண்ட்ஸுங்கிற பெயரில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் நீங்கள் வந்து களிமந்தயத்தில் உங்களுக்கு பைபாஸ் ரோட்டு மேலே ஆஞ்சநேயா அக்ரி எக்யூப்மெண்ட்ஸுங்கிற நேமில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்புறம் பெருமாள் மலை, கொடைக்கானல் பெருமாள் மலையில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய ஏஜென்சிஸுங்கிற நேமில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி நவீன விவசாய கருவிகளை வாங்கணும், இல்லை புதுசாக என்ன வந்திருக்குதுன்னு வந்து பார்க்கணும் அப்படின்னா நேராக நம்ம பழனியில் இருக்கிற ஸ்ரீ ஆஞ்சநேய ஏஜென்சிஸ்க்கு வந்து பார்த்துருங்க. அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்னாலும் இங்கே இருக்குது, சேல்ஸ் அண்ட் சர்வீஸும் இருக்குதுங்க. எங்கேயாவது கோயம்புத்தூர் நம்ம மதுரைக்கு டவுனுக்கு தான் போகணுன்னெல்லாம் இல்லாமல் நம்ம பழனிலேயே மானியத்தோடு உங்களுக்கு சிறப்பான முறையில் இந்த சேவைகளை வந்து விவசாயிகளுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே இருக்குது, சேவ் பண்ணிக்கிங்க. எதுனாலும் உடனடியாக கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக விவசாய நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.